எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்குங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு அருமையான இடத்த உங்களுக்காகவே சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம namakkal டு சேலம் பைபாஸ்ல இருந்து ஜஸ்ட் நாலே கிலோமீட்டர்ல சதுரமா நல்ல ஒரு செம்மண் பூமியை உங்களுக்காக சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த பூமியை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த பூமியோட ரோடு பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது அடி தார் ரோடு பேஸ், கட் ரோடு பேஸ்ல வந்து அமைஞ்சிருக்குங்க. லேண்டோடைய முகப்புல வந்து பாத்தீங்கன்னா மூணு தென்னை மரம் நல்லா காப்புல இருக்கு. இந்த லேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது பனை மரம் இருக்குதுங்க. பனை மரம் வந்து இருக்கிற பூமியில தண்ணி நல்லா இருக்கு, நான் சொல்லவே வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாம இந்த இந்த பூமியை சுத்தி பாருங்க, கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு மக்காச்சோளம், குச்சிக்கிழங்கு எல்லாம் போட்டு ஜம்முன்னு வந்து விவசாயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்க வாங்கி ஒரு தோட்டம் பண்ணணும், ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு நல்ல ஒரு கிரீனரியான என்வாயன்மெண்ட்ல ஒரு காத்தோட்டமான சூழ்நிலையில இயற்கையோட ஒன்றிய ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இந்த பூமி அருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பூமிக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜிஆர் இன்ஸ்டியூட்டு, ஞானமணி காலேஜ், நம்ம புதுச்சத்திர ஊர் எல்லாமே வந்து பக்கத்துலயே இருக்குதுங்க. பக்கத்துல இந்த இன்ஸ்டியூட் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலயே இருக்கு. namakkal டவுன் ரொம்ப பக்கம். சேலம் வந்து நீங்க ஈஸியா இங்கிருந்து போய்க்கலாம். பைபாஸ் வந்து ஜஸ்ட் நாலு கிலோமீட்டர், புதுச்சத்திர ஊர் பக்கத்துலயே இருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு பேஸ்ல ஒரு அருமையான semman boomi இந்த மாதிரி விலையில வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த இடத்த உங்களுக்கு நேர்ல கூட்டிட்டு போய் காட்டுறேங்க. இதுக்கு பக்கத்துல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா விஏஓ ஆஃபீஸு எல்லாமே, கவர்மெண்ட் ஆஃபீஸ், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாமே இதுக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு கம்மியான விலையில, அதாவது ஒரு அறுபது எழுபது லட்சத்துக்கு கீழே வந்து பூமி பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த நாலரை ஏக்கர் பூமி வந்து உங்களுக்காக அழகா சேலுக்கு வந்திருக்கு. ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை கூப்பிட்டீங்கன்னா நம்ம namakkal ஆஃபீஸ்லேருந்து இந்த பூமியை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம நேரடியாக உட்காந்து டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு ரேட் பேசி வாங்கிக்கலாங்க. ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பாருங்க. நன்றி.